பாதி ராத்திரியில் ஜெய்சங்கருக்கு வந்த போன் கால். ஈரான் இந்தியாவிடம் உதவி கேட்கிறதா? மேற்காசியாவில் போர் மேகம். 2500 பேர் உயிரிழப்பு. ஈரானில் இருக்கும் இந்தியர்களின் நிலை என்ன? அடுத்த 50 வினாடியில் முழு விவரம். ஈரான் வெளியுறவு அமைச்சர் சயீத் அப்பாஸ் இந்திய அமைச்சர் ஜெய்சங்கரை அவசரமாக தொடர்பு கொண்டு பேசியிருக்கார். அங்க சூழல் ரொம்பவே மோசமாயிருக்கு. 20 நாட்களாக தொடரும் போராட்டம், வரலாறு காணாத பணவீக்கம், இதுவரை 2500க்கும் மேற்பட்டோர் பலி. இது வெறும் உள்நாட்டு பிரச்சனை மட்டுமில்ல. டொனால்ட் ட்ரம்ப் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க ஆத்திரமடைந்த ஈரான் அமெரிக்க ராணுவ தளங்களை தாக்குவோம்னு மிரட்டல் விடுத்திருக்கு. நம்ம ஊர் மாணவர்கள், குறிப்பாக காஷ்மீர் மாணவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அங்க சிக்கி தவிக்கிறாங்க. இந்திய தூதரகம் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாஸ்போர்ட் ஆவணங்களை ரெடியா வச்சுக்கோங்க, உடனே ஈரானை விட்டு வெளியேறுங்கன்னு இந்திய அரசு அதிரடி உத்தரவு போட்டிருக்கு. ரஷ்யாவுடனான உறவு ஒரு பக்கம், அமெரிக்காவின் அழுத்தம் மறுபக்கம்னு இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய சவால். ஜெய்சங்கர் இந்த இக்கட்டான சூழலை எப்படி கையாள போறாருங்கிறது தான் இப்போ உலக நாடுகளின் எதிர்பார்ப்பு. ட்ரம்ப் கொடுத்த அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இப்போ மொத்த ஈரானையும் கொந்தளிக்க வச்சிருக்கு. இது வெறும் போர் கிடையாது, உலக பொருளாதாரத்தையே புரட்டி போடப் போகும் ஒரு சம்பவம். இந்தியா ஒரு மத்தியஸ்தராக செயல்பட்டு அமைதியை கொண்டு வருமா? இந்த விவகாரத்தில் இந்தியா ஈரானுக்கு உதவ வேண்டுமா, இல்லை தள்ளி நிற்க வேண்டுமா? உங்க கருத்தை சொல்லுங்க. இது போன்ற உலக நடப்புகளை தெரிஞ்சிக்க தமிழ் ட்ரெண்ட்ஸ் சென்ட்ரலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதனால்தான் அந்த பாதி ராத்திரி ஃபோன் கால் முக்கியத்துவம் வாய்ந்தது.